Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, தலைச்சம் பெண்ணிற்கும் தலைச்சன் மாப்பிள்ளைக்கும் திருமணம் செய்யக்கூடாதா ஏன் அப்படின்றத பார்க்க போகிறோம். தலைச்சனுக்கு தலைச்சன் ஆகாது அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஒரு குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக பிறந்த ஆணுக்கும் மற்றொரு குடும்பத்தில் மூத்தவளாக பிறந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு தவறாக புரிஞ்சுட்டு இருக்கோம். அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தாலே எல்லாமே புரியும். இப்போது ஆணோ பெண்ணோ ஒரு பிள்ளையோட நிறுத்தி விடுற இந்த காலகட்டத்தில் தலைச்சனுக்கு தலைச்சனை திருமணம் செய்கிறத தவிர வேறு வழியே கிடையாது என்பதும் உண்மைதான். ஆனால் இந்த சொல் வழக்கிற்கு உண்மையான பொருள் அப்படி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனி மாதத்தை ஜேஷ்ட மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஜேஷ்ட மாதம் என்பது வைகாசி மாத அமாவாசைக்கு மறுநாள் துவங்கி ஆனி மாத அமாவாசை வரை உள்ள காலம் மட்டுமே. இந்த ஜேஷ்ட மாசத்துல பிறந்த மூத்த குமாரனுக்கும் அதே ஜேஷ்ட மாசத்துல பிறந்த மூத்த குமாரத்திக்கும் அது ஜேஷ்ட மாதம் என்றழைக்கப்படும் வைகாசி அமாவாசைக்கு மறுநாள் முதல் ஆனி அமாவாசை வரை உள்ள காலமான ஜேஷ்ட மாத காலத்தில் திருமணம் செய்யக்கூடாது, சந்ததி பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனை த்ரிஜேஷ்டை என்று ஜோதிட அறிஞர்களும் சொல்கிறாங்க. உண்மையான அர்த்தத்தை தெரிஞ்சு கொள்ளாமல் ஜேஷ்டை என்றால் தலைச்சன் என்று மட்டும் தெரிந்து வைத்துக்கொண்டு தலைச்சனுக்கு தலைச்சன் ஆகாது அப்படின்னு சொல்கிறது முற்றிலும் ஒரு தவறான கருத்து. ஆகவே இன்றைய காலகட்டத்தில் இப்படி எதுவுமே பார்க்காம எல்லாருமே ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிறதுனால இது எதுவுமே பார்க்காம இப்போது கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. நன்றி.